Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு பல குழப்பத்தில் இப்பொழுது நீ இருக்கின்றாய். அது உன் அப்பாவிற்கு நன்றாகவே தெரியும். ஆனால் கவலை இல்லாமல் இரு தங்கமே. உன்னுடைய துணை அவரது இறுதி முடிவை என்னிடம் சொல்லியும் விட்டார். இனி வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்ற ஒரு இறுதி முடிவையும் அவர் எடுத்து விட்டார் தங்கமே. உன்னுடைய எல்லா முயற்சிகளும் உழைப்பும் எனக்கு நன்றாகவே தெரியும். என் கையில் இருப்பவை எல்லாம் உனக்கான பலன்கள்தான். யாரும் உன்னுடைய பலன்களை என்னிடம் இருந்து தட்டி பறிக்கவே முடியாது. உரிய காலத்தில் நான் அதை உனக்கு நிச்சயமாக தந்து விடுவேன் தங்கமே. அப்படி நான் இருக்கும் பொழுது எப்படி உன்னையும் உன் துணையையும் பிரித்து வைப்பேன்? அதனால்தான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதற்காகவே இருவரிடமும் தனித்தனியாக பேசி விட்டுத்தான் வந்தேன். உன்னுடைய துணையும் அவரது இறுதி முடிவை என்னிடம் கூறிவிட்டார். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். வாழ்ந்தால் என் துணையுடன் தான் வாழ்வேன் என்ற ஒரு முடிவையும் எடுத்து விட்டார் தங்கமே. சிலரை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைக்கிறேன் என்றால் அவர்களுடன் மறுபடியும் நீ சேர நினைக்காதே. அது உன் வாழ்க்கையினே பாதிக்கும். நீ மறுபடியும் அவர்களுடன் இணைய வேண்டும் என்று என்னிடம் கேட்டும் நான் மறுக்கிறேன் என்றால் அதில் முழுவதும் உன் நன்மை மட்டுமே ஒளிந்திருக்கும் என்பதனை புரிந்து கொள். அதனால் உன்னுடைய துணை நல்லவர், அவரை மட்டும்தான் உன்னுடன் நான் சேர்த்து வைப்பேன். கவலைப்படாமல் இரு. என்னிடம் அனைத்தையும் சமர்ப்பித்துவிட்டு அமைதிக்கொள். போனது போகட்டும், அதை பற்றி கவலை கொள்ளாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. நீ வேண்டியது அனைத்தும் நான் உனக்கு கொடுத்து விடுவேன் தங்கமே. நீ என் உதவியையும் வழிகாட்டுதலையும் நாடினால் என் பிரசன்னம் உடனே உனக்கு கிடைத்துவிடும். யாமிருக்க பயமேன்? ஓ முருகா.